நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு சின்ன தொகை இருந்ததுன்னா பண்ணிடலாம் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பேக்கில் இருந்து ஒரு 1.5 லட்ச ரூபாய் எடுத்து கையில் கொடுத்தாரு. கொடுத்துட்டு நீங்கள் வேலையை ஆரம்பி அப்படின்னாரு. அது எல்லாருக்கும் வந்து பயங்கர ஒரு அதிர்ச்சியான ஒரு அதிர்ச்சி, அப்புறம் நெகிழ்ச்சியாகவும் இருந்தது. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒரு மாதிரி கலக்கமாயிட்டோம். நீ இப்போயே ஆரம்பி, நான் மற்ற அமௌண்ட்லாம் தரேன் அப்படின்ட்டு. அப்போ உடனே பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நான் ஒரு 4 லட்சம் தரேன், 5 லட்சம் தரேன் மச்சி, நானும் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இது இந்த மாதிரி வந்து உருவாச்சு. இது யாரும் நினச்சி பார்க்க முடியாதது. இது இப்படி நடக்குமா அப்படின்னும் தெரியல. இதை கேள்விப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் யூகேல இருக்கக்கூடிய நவீன்.
ஒரு 10 வருட பயணம். இன்றைக்கி தான் முதல்ல என்னோடய முதல் மேடை இது. ஒரு 10 வருஷம் கழித்து கிடச்சிருக்குது. ஸோ அதுக்கு நண்பரும் இயக்குனருமான ராமேந்திராவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நன்றி மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன்னா இது என்னோடய முதல் படம் இல்லையா? ஸோ பெருசாக இது எனக்கு thanks மட்டும் தான் சொல்ல முடியும். ஸோ அதில் முதல் மனிதராக நிறைய மனிதர்கள் இருக்காங்க நன்றி சொல்கிறதுக்கு. ஸோ அதில் முதல் மனிதராக நண்பர் சோமசேகர்னு ஒருத்தர் இருக்கார். ஸோ அவர் மூலமாக தான் இந்த மனிதர்கள் படக்குழுக்குள்ளும் நான் உள்ளே வந்தது, இத்தனை மனிதர்களையும் சந்தித்தது. ஸோ கூட வேலை செஞ்ச டெக்னீஷியன்ஸ், அப்புறம் நடித்த நடிகர்கள் எல்லாருக்கும் மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. Thank you.
இந்த படம் வந்து பேசுகிறதுக்கு சரி ஏதாவது எழுதலாம், பயிற்சி போய் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது கூட சுத்தமாக நேரம் இல்லை. எல்லாருமே எல்லா வேலையும் பார்த்து தான் இந்த படத்தை பண்ணோம். ஒரு ப்ரொடியூசர்னா ப்ரொடியூசர் மாதிரி இல்லாமல் டைரக்டர்னா டைரக்டர் அப்படி அந்த மாதிரி இல்லை. எங்களுடைய குழு ஒரு உதவி இயக்குனர்லேருந்து ஒரு ப்ரொடியூசர் வரைக்கும் எல்லாருமே எல்லா வேலைகளையும் பார்த்து ஒரு குடும்பம் மாதிரி ஒரு கூட்டு உழைப்பில் தான் இந்த மனிதர்கள் திரைப்படம் வந்து உருவாகியிருக்கு. இதில் வந்து சிலருக்கு நான் முதல்ல நன்றி சொல்லிடுறேன். இந்த கதை வந்து எப்படி உருவாச்சு அப்படின்றத நான் சொல்லணும். எங்களுக்கு வந்து பொதுவாக வந்து பெரிய ஆடம்பர படங்கள் பண்ணுறதுல வந்து ஆரம்பத்தில் ஒரு ஈர்ப்போ உடன்பாடோ இல்லாமல் இருந்தது எங்களுடைய குழுவுக்கு. நாங்கள் வந்து ஓவியக் கல்லூரியில் பெயிண்டிங் முடித்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. அப்போ கல்லூரி காலத்துலேருந்து சினிமாவை பற்றின விவாதங்கள், உரையாடல் எல்லாமே வந்து எங்களுக்குள்ளே ரொம்ப தீவிரமாக இருந்துகிட்டு இருந்தது. அப்போ இருந்தே நம்ம வந்து படம் பண்ணணும், அதை பற்றின பேச்சுகள் வந்து இருந்துகிட்ருக்கோம். நான் ஒருத்தன் மட்டும் சினிமாவில் வந்து சஸ்டைன் ஆகியிருந்தேன். மற்ற எல்லாருமே வந்து வேறு வேறு துறைக்கு போனாலுமே வந்து இந்த ஒரு 10 வருஷம் கழித்து அவங்க எல்லாரும் வந்து இணைந்து தயாரித்து இந்த படம் வந்து உருவாகியிருக்கு. இந்த கதை வந்து இப்போ நான் என்னுடைய சொந்த ஊர் வந்து திண்டுக்கல். இந்த கொரோனா டைமில் வந்து ஊரில் கொரோனா டைமில் தான் ஊரை பற்றி புரிஞ்சிக்க முடிஞ்சது என்னால். நான் ஸ்கூல் முடித்தோடனே வந்து சென்னைக்கு வந்தாச்சு. அந்த ஊருடைய தன்மையும் அந்த நிலத்துடைய வாசமும் அந்த உயிர்ப்பும் வந்து புரிஞ்சுக்கிற அந்த ஒரு நாள் வரும்போது நான் வந்து சென்னைக்கு வந்துட்டேன். ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த கொரோனா டைமில் தான் ஒரு வருஷம் வந்து தங்கக்கூடிய ஒரு சூழல் வந்தது. அப்போ தான் அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களும் அங்கே இருக்கக்கூடிய ஸ்லாங்கும் அங்கே இருக்கக்கூடிய லேண்ட்ஸ்கேப்ஸ் எல்லாமே எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. நம்ம ஏதோ கற்பனையிலேயே வந்து கதைகளை பின்னிக்கிட்டு இருக்கோம், சுற்றி நம்மளை சுற்றி வந்து கவனிக்காமல் இருந்துட்டோமே அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அப்போ தான் அங்கே ரியலைஸ் ஆச்சு. அங்கே சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள், மனிதர்கள், அவர்களை பார்த்த அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் உருவானது தான் இந்த மனிதர்கள் கதை. இந்த கதையை ரெடி பண்ணிவிட்டு நண்பர்கள்ட்ட சொல்லும்போது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. நல்லா பண்ணலாம் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இது எந்த தயாரிப்பாளரும் ஒத்துக்க மாட்டாங்க இந்த கதையை போய் சொன்னால். வாய்ப்பு மிக குறைவு. என்னென்னா நான் எந்த திரைப்படத்துலையும் வந்து உதவியாளராக இருந்ததில்லை, ஷார்ட் ஃபிலிம்ஸ் மூலமாக தான் வந்திருக்கேன். அப்போ நம்மளுடைய ப்ரொஃபைல் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. அது கொஞ்சம் ஒரு தடையாகவும் இருந்தது. அப்போ நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இண்டிபெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு ஒரு சின்ன பேச்சு கிளம்பிட்டு இருந்தது. அப்போ ஒரு உரையாடலில் வந்து நாங்கள் ஒரு 7-8 நண்பர்கள் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து பிரசாத் அண்ணா, ராஜேந்திர பிரசாத், அவர் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் கல்லூரி காலத்தில் பார்த்தது. அன்னைக்கு வந்து வந்திருந்தார், எதேர்ச்சியாக வந்திருந்தார். அவர் அடையாளம் கூட எனக்கு தெரியல. அப்போ தாடி மீசெல்லாம் வளர்த்து அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்னும்போது இந்த மாதிரி வந்து ஒரு இண்டிபெண்ட்டாக ஏதாவது பண்ணலாம், படம் பண்ணலான்ட்டு ஒரு கதை ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. அப்படியா, என்ன எப்படி பண்ணுவீங்க அப்படின்லாம் கேட்டார். நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு சின்ன தொகை இருந்ததுன்னா பண்ணிடலாம் அப்படின்னு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பேக்கில் இருந்து ஒரு 1.5 லட்ச ரூபாய் எடுத்து கையில் கொடுத்தாரு. கொடுத்துட்டு நீங்கள் வேலையை ஆரம்பி அப்படின்னாரு. அது எல்லாருக்கும் வந்து பயங்கர ஒரு அதிர்ச்சியான ஒரு அதிர்ச்சி, அப்புறம் நெகிழ்ச்சியாகவும் இருந்தது. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒரு மாதிரி கலக்கமாயிட்டோம். நீ இப்போயே ஆரம்பி, நான் மற்ற அமௌண்ட்லாம் தரேன் அப்படின்ட்டு. அப்போ உடனே பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நான் ஒரு 4 லட்சம் தரேன், 5 லட்சம் தரேன் மச்சி, நானும் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இது இந்த மாதிரி வந்து உருவாச்சு. இது யாரும் நினச்சி பார்க்க முடியாதது. இது இப்படி நடக்குமா அப்படின்னும் தெரியல. இதை கேள்விப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ், யூகேல இருக்கக்கூடிய நவீன், இங்கே தரணிதரன், அப்புறம் யுவராஜ் எல்லாருமே வந்து கலந்து ஒவ்வொரு நண்பர்களும் இப்போ எங்களை பற்றின ஒரு நம்பிக்கையோட எங்கெங்கேருந்து வந்து அமௌண்ட்டை கொடுத்தாங்க. இப்போ ரொம்ப நம்ம வற்புறுத்தியோ இல்லை யார்கிட்டையும் வந்து சார் எப்படியாவது பண்ணுங்க அந்த மாதிரி வந்து நம்ம கேட்கவே இல்லை. இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு நம்பிக்கையின் பேரில் தான் இந்த ஒரு கூட்டணி வந்து உருவாச்சு. அப்படி தான் இந்த படம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கு ரொம்ப முக்கிய காரணமாக இருந்த பிரசாத் அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் வந்து தரணிதரன், பரிமளா குலோத்துங்கன், அதுக்கு அடுத்து நண்பன், அப்புறம் யுவராஜ், அவர் வந்து இங்கே வரல, இப்போ இன்னொரு யுவராஜ் வந்திருக்காரு, அந்த நண்பர், இவங்க எல்லாருக்கும் நன்றி. இதை கேள்விப்பட்ட நவீன், அந்த யூகேல இருக்க அந்த ப்ரொடியூசர், அவரும் வர முடியல, அவருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த ஒரு கூட்டணி உருவானோடனே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக மேற்கொண்டு வந்த சாம்பசிவம் சார், அவர்கிட்ட போயிட்டு நாங்கள் இந்த மாதிரி ஒரு படம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவருக்கு கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் வந்து சரி இந்த குழு வந்து ஒரு நம்பிக்கையோடு இருக்குது, ஒரு புது முயற்சியை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவரும் இந்த குழுவுக்குள்ளே மிக முக்கியமான ஒரு ஆளாக வந்து இந்த படத்துடைய வடிவம் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாச்சு. அவருக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி இதில் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு சிலர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்க என்னுடைய நண்பர்களுடைய பேரை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். சுந்தரமூர்த்தி அண்ணா, அதுக்கப்புறம் கஸ்தூரி பாண்டுரங்கன் என்னோட தங்கச்சி, அப்புறம் கார்த்திகா மங்களேஸ்வரன், பிரியதர்ஷினி, அதுக்கப்புறம் ராமச்சந்திரன், அஜித்குமார், இவங்க எல்லாருமே வந்து இதில் வந்து ஒன் ஆஃப் the இன்வெஸ்டர்ஸாக வந்து வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றி. அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து இந்த படத்தை ஆரம்பிக்கும் போது ஒரு சினிமாட்டோகிராஃபர் அஜய் ஆப்ரஹாம் ஜார்ஜ், இந்த கதை வந்து சொன்ன நாள்லேருந்தே வந்து இதுக்கான வேலைகளை வந்து நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரியான ஒரு செட்டப் அப்படின்னு சொல்லும்போது இரவில் வந்து நிறைய படங்கள் இருக்குது, ஆனால் இதில் நம்ம என்ன வந்து தனித்து பெருசாக பண்ண போகிறோம் அப்படிங்கும்போது ஒரு பெரிய ஒரு டிஸ்கஷன்ஸ் எங்களுக்குள்ளே வந்துச்சு. கலர்ஸை வந்து எப்படி ட்ரீட் பண்ணுறது, லைட்ஸை எப்படி வந்து கொண்டு வர்றது, மக்களுக்கு ரொம்ப யதார்த்தமான ஒரு அழகியல் படைப்பாக இது வந்து வரணும், ஒரு ஏஸ்தட்டிக் ரியலிசம் பாணியில் வந்து இது வரணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக நிறைய ஒர்க் அவுட் பண்ணோம். நிறைய வந்து அனலைஸ் ஸ்டடீஸ்லாம் பண்ணி அவர் ரொம்ப கடுமையாக உழைச்சி இந்த படத்துக்காக விஷுவல்ஸ் கொடுத்துருக்காரு. அது உங்களுக்கு படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நம்புகிறேன். அதுக்கப்புறம் வந்து எடிட்டர் தின்சா, அவருடைய உழைப்பு வந்து அபாரமானது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 மாதத்துக்கிட்ட இந்த படத்துடைய படத்தொகுப்பு நடந்தது. அது சொன்னால் வந்து நாங்கள் படம் பண்ணிகிட்டு இருக்கும்போது எல்லோரும் சொல்லுவாங்க, என்ன அவதார படமாக எடுக்கிறீங்க, இத்தனை வருஷமாக போட்டு இது பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படிம்பாங்க. அது நம்ம சொல்லி புரிய வைக்க முடியாது. அது நிகழ்ந்து வரும்போது தான் அதோடைய சாரம் வந்து நமக்கு அது கண் கூட பார்க்கும்போது தான் அது வந்து நமக்கு ரொம்ப ஆத்மார்த்தமான ஒரு உணர்வாக இருக்கும். அது மாதிரி நாங்கள் ஒரு சில வருடங்கள் இந்த படத்தில் வந்து பயணித்து எங்களுக்கு திருப்தியாக இந்த படத்தை வந்து உருவாக்கியிருக்கோம். தின்சாக்கு ரொம்ப நன்றி. அனிலேஷ் எல் மேத்யூ இந்த படத்தோடைய இசையமைப்பாளர், பெங்களூரில் இருக்கார். அவரும் வர முடியல. அவரும் ரொம்ப அசாத்தியமான அவருடைய எக்ஸ்பெரிமெண்ட்டான ஒரு மியூசிக்கை கொடுத்துருக்காரு. அவருக்கு மிக்க நன்றி. அப்புறம் கார்த்திக் நேத்தா அண்ணன், அவர் தான் பாடலாசிரியர், நம்ம படத்தோட பாடலாசிரியர். எங்களுக்காக நாங்கள் எல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷான டீம். அது அவருக்கு வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சப்போர்ட்டான ஒரு ஆள். எப்பயுமே வந்து ரொம்ப தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய ஒருத்தர். ரொம்ப ஒரு அற்புதமான மனிதர். அவருடைய வழிகாட்டுதல் வந்து எங்களை ரொம்ப சரியாக கொண்டு போகிற மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். நிறைய அவருடைய நண்பர்கள்ட்ட எல்லாம் படத்தை வந்து பரிந்துரைத்தார். எக்கச்சக்கமான பேர் வந்து படம் பார்த்து எங்களுக்கான ப்ளஸ் அண்ட் மைனஸ் நிறைய விஷயங்களை சொன்னாங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றி.